இப்போ நம்ம நீதித்துறை செயல்பாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மாறிக்கிட்டே இருக்கிற இந்த சமூகத்தில் வந்து நீதித்துறை மேற்கொள்ளக்கூடிய நிறைய செயல்பாடுகள், வீரியமாக நிறைய செயல்பாடுகள் மேற்கொள்ளுது. அதை தான் நீதித்துறை செயல்பாட்டு முறைன்னு சொல்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டுன்னு யார் வந்து இந்த சொல்லை அறிமுகப்படுத்தினது அப்படின்னா, அமெரிக்காவில் 1947இல் ஆர்தர் சன்சிங்கர் ஜூனியர் அப்படிங்கிறவர் தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் 1947இல் ஒரு கட்டுரையில் வந்து அந்த அறிமுகத்தை வந்து அந்த வார்த்தையை வந்து அறிமுகப்படுத்தினார். ஜுடிஷியல் ஆக்டிவிசம், நீதித்துறை செயல்பாட்டு முறை, ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்ற சொல்ல வந்து அறிமுகப்படுத்தினது உச்சநீதிமன்றத்தில் அமெரிக்காவில் ஆர்தர் சன்சிங்கர் ஜூனியர், ஜூனியர் சன்சிங்கர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1947இல் அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் பிளாக்ஸ் அப்படின்றவரோட சட்ட அகராதி லா டிக்ஷனரி அப்படின்றதுலையும் நீதித்துறை தத்துவத்தை பற்றி கூறியிருக்காங்க. இது வந்து பழமைவாதத்திலிருந்து அதை வந்து நீதிபதிகளை பிரித்து புதிய முற்போக்கான கொள்கைகளை எப்படி கொண்டு போக வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறது தான் அந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம். அப்போ ஜுடிஷியல் ஆக்டிவிசம்ன்ற வார்த்தையை சொன்னது முதன் முதல்ல அந்த சொல்ல 1947இல் ஆர்தர் சன்சிங்கர் ஜூனியர் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் பிளாக்ஸோடது சட்ட அகராதி, அதுலேயுமே வந்து ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்ற தத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. Thank you.